நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை அரசியலமைப்பு திருத்தத்தோடு முடிவுக்கு கொண்டு வருவது என்ற விடயம் உங்கள் தேர்தல் அறிக்கையில் ஒரு விடயமாக குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த பயணம் எவ்வாறுள்ளது?
ඇත්තටම
உண்மையில் நாம் தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பின்னர் அரசியலமைப்பு திருத்தத்துக்கான நடைமுறைகளை ஆரம்பிக்க தயார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதில் கொள்கை அளவிலான இணக்கப்பாடு தொடர்பில் பாரிய பிரச்சினை ஏற்படாது என்ற புரிதல் நமக்கு இருக்கிறது. ஆகவே நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் கட்டாயமாக தேர்தல் முறைமை மாற்றப்பட வேண்டும். தேர்தல் முறைமை மாற்றத்துடனேயே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வர முடியும். அந்த வகையில் நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பில் அல்ல, தேர்தல் முறைமை தொடர்பிலேயே பிரச்சினை ஏற்படக்கூடும்.
ඡන්ද ක්‍රමය පිළිබඳ ප්‍රශ්නය.
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அரசாங்கம் உள்ளதாகவும் ஜனாதிபதி இங்கு கூறினார்.
ත්‍රස්තවාදී වැළැක්වීම පනත
பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம். அண்மையில் அமைச்சரவையில் அது சமர்ப்பிக்கப்பட்டது. அது தொடர்பில் ஆராய்வதற்காக குழுவொன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. எனினும் பயங்கரவாத தடை சட்டத்தின் ஒரு பகுதி உள்ளிருக்கப்படும். எனவே அதனை எம்மால் நிறுத்த முடியாது. உள்வாங்க வேண்டிய விடயங்களை உள்ளடக்குவதற்காக புதிய சட்டத்துடனேயே அது ரத்து செய்யப்படும். எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் உள்ளோம்.
ඊළඟ ඔන්ලයින්
பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஒவ்வொரு பெருந்தோட்ட நிறுவனங்களின் உரிமையாளர்களுடன் தனித்தனியாக கலந்துரையாடுமாறு விடயத்துடன் தொடர்புடைய அமைச்சருக்கு தான் ஆலோசனை வழங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
දැන් මේ විශාල ලෙස
பெருந்தோட்ட தொழிலாளர்கள் பாரிய அளவில் ஏமாற்றப்பட்டனர். சம்பள அதிகரிப்பு எனது நினைவுக்கு எட்டிய வகையில் 2000 ரூபாய் என கூறினீர்கள். தற்போது 1300 ரூபாய் மாத்திரமே கிடைக்கின்றது. வாழ்வதற்கு அந்த தொகை போதாது. எமது நாட்டின் பிரஜைகளை அந்த மக்கள் தேயிலை பறிப்பதற்கு மேலதிகமாக அந்த மக்கள் சுற்றுலாத்துறையுடனும் தொடர்பு படுகின்றனர். எனவே அவர்களுக்கு நியாயத்தை அவசரமாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் அல்லவா?
ඉක්මනට.
ප්‍රජාව ඒ ප්‍රජාව
வீழ்ச்சியடைந்துள்ள நிறுவனங்களும் இருக்கின்றன, லாபமீட்டும் நிறுவனங்களும் இருக்கின்றன. அதுவே நிலைமை. ஒவ்வொரு பெருந்தோட்ட நிறுவனங்களின் உரிமையாளர்களுடனும் தனித்தனியாக கலந்துரையாடுமாறு பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சருக்கு கூறினேன். கலந்துரையாடலின் பின்னர் பொது இணக்கப்பாட்டுக்கு வந்து அதன் பின்னர் பொதுவான கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுப்போம் என கூறினேன். கலந்துரையாடலை அவர் ஆரம்பித்திருப்பார். எனவே அவர்களுக்கு நியாயமான சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
සාධාරණ වැටුප් වැඩිවීමක් ලබා දිය යුතුයි ඒගොල්ලන්ට.
யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை தகவல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்றுவதற்கான யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி கூறினார்.
ඔබ ඇහුවා ජනාධිපති මන්දිර වලට මොකද වෙන්නේ? අපේ ඒකේ තිබුණ කොළඹ එක ජනාධිපති මන්දිරයක්. නමුත් මට මහානායක හාමුදුරන් වහන්සේලාත් එක්ක සාකච්ඡා කරනකොට කිව්වා මහනුවර
දැන් ඔබතුමාගේ
ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லத்தை ஒன்றாக மட்டுப்படுத்துவதாக உங்களது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ඔව් මං කියන්නේ ඔව් නෑ ඊට පස්සේ ආවා මහනුවර මන්දිරය ගැන සාකච්ඡාවක් ආවා. ඒදි කිව්වා
கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது.
නෑ ඊට පස්සේ ආවා
கண்டி பெரஹரா நிறைவுக்கு வந்ததன் பின்னர் அது தொடர்பில் ஜனாதிபதிக்கு அறிவிப்பதாக கூறப்பட்டது.
නුවර පෙරහැර අවසන්.
கலாசார ரீதியாக அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும்.
கொழும்பு மற்றும் கண்டியிலுள்ள ஜனாதிபதி அலுவலகங்கள் இருந்தன. ஜனாதிபதியாகி 4 மாதங்களை கடந்துள்ளதாக நீங்கள் கூறினீர்கள். நுவரெலியா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், உடவளவ உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள ஜனாதிபதி மாளிகைகளையும் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்களையும் மதிப்பீடு செய்து வருகிறோம்.
කොළඹ අනිත් නුවරඑළිය,
அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லங்கள் மதிப்பீடு செய்யப்பட்டு நிறைவு செய்யப்பட்டுள்ளன.
මේ ආදී
அண்மையில் அமைச்சரவையில் நாம் குழு ஒன்றை நியமித்தோம்.
ඇමතිවරුන්ගේ නිවාස
பொருளாதாரத்துக்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் இவற்றை எவ்வாறு பயன்படுத்த முடியும் என்பது தொடர்பில் யோசனை ஒன்றை முன்வைக்குமாறு அந்த குழுவுக்கு அறிவித்தோம்.
මේ ඔක්කොම පහුගිය දවසේ කැබිනට් මණ්ඩලයේ කමිටුවක් පත් කරලා මේවා වඩාත් ආර්ථික ප්‍රතිලාභයක් වන ආකාරයට යොදවන්නේ කියලා අපි යෝජනා නුවරඑළිය ජනාධිපති මන්දිරය හෝටලයක් කරන්න
நுவரெலியாவில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை ஹோட்டலாக மாற்ற முடியுமாயின் அதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஜனாதிபதி மாளிகையை தகவல் தொழில்நுட்ப பல்கலைக்கழகமாக மாற்ற முடியும் என யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளது.
ඵලදායකාරී යාපනයේ ජනාධිපති තියෙනවා IT යුනිවර්සිටි ඒක යෝජනාවක් තියෙනවා.
பல யோசனைகள் கிடைத்துள்ளன. அவற்றை ஆராய்ந்து பொருளாதாரத்திற்கு நன்மை ஏற்படுத்தும் விதத்தில் அவற்றை பயன்படுத்த திட்டமிட்டுள்ளோம்.
අපි ඒව සැලකලා වඩාත් ආර්ථික වශයෙන් ප්‍රයෝජනවත් වන ආකාරයට මේ නිවෙස් සහ මන්දිර පාවිච්චි.
மக்களுடனேயே பிணைப்பு காணப்படுவதாகவும் சதித்திட்டக்காரர்களுடன் தமக்கு பிணைப்பு இல்லை எனவும் ஜனாதிபதி இங்கு குறிப்பிட்டார்.
අපේ මුළු බැඳීම සහ වගකීම තියෙන ජනතාවට. මම ඒක කිසිදු මුදල් බලය තියෙන කෙනෙකුට, එහෙම නැත්නම් ජාත්‍යන්තර වශයෙන් කවර හෝ රාජ්‍යයකට, එහෙම නැත්නම් කුමන්ත්‍රණකාරී හවුල්කරුවන්ට කිසිවෙකුට අපේ බැඳීම.
எமக்கு மக்களுடனேயே முழுமையான பிணைப்பு காணப்படுகிறது. மக்கள் தொடர்பிலேயே எமக்கு முழுமையான பொறுப்பு உள்ளது. அந்த உறுதிமொழியை நான் வழங்குகிறேன். பண அதிகாரத்திற்கு அல்லது சர்வதேச மட்டத்தில் அதிகாரம் உள்ளவர்களுடன் அல்லது சதித்திட்ட பங்காளர்களுடன் எமக்கு எவ்வித பிணைப்பும் இல்லை.
අපේ බැඳීම තියෙන ජනතාවට. ජනතාව අප කෙරෙහි තබලා විශ්වාසය පත් දීලා තිබෙනවා. ඒකට අපි බැඳීම. ඒ නිසා අපි අපේ මුළු ආණ්ඩුකරණයම තියෙන්නේ ජනතාවට තියෙන බැඳීම ඉටු කිරීමේ අපේක්ෂාව.
நாம் மக்களுடன் இணைந்துள்ளோம். மக்கள் எம்மீது நம்பிக்கை வைத்துள்ளனர். எனவே அரசாங்கம் என்ற வகையில் அந்த நம்பிக்கையை நிறைவேற்றுவதற்கான முழுமையான பொறுப்பு எமக்குள்ளது.
මම ඕන කෙනෙකුට විවේචන කෑ ගහන ඕන කෙනෙකුට මේ මාස දෙක කාලය ඇතුළත ජනතාවගේ බැඳීම උල්ලංඝනය වන ආකාරයෙන් අපි කරපු එක වැඩක් කියන්නේ අපිට කරගන්න බැරි දේවල් ඇති.
பல்வேறு விமர்சனங்களை சிலர் முன்வைத்தாலும் இந்த 2 மாத காலத்தில் மக்களுடனான பிணைப்பினை மீறும் வகையில் நாம் மேற்கொண்ட ஒரு திட்டத்தினை கூறுங்கள்.
ඒ නිසා මම හිතනවා අපි නැවත නැවත හැමදාම අපි ධාරණය කරගන්නේ අපිට තියෙන ජනතාවගේ බැඳීමේ ස්වභාවය මොකක්ද?
எம்மால் நிறைவேற்ற முடியாத விடயங்கள் இருக்கும். எனினும் மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையின் பிரகாரம் அதனை நிறைவேற்றும் வகையில் செயற்பட்டுள்ளோம்.
ඒක ඇර අපිට වෙන අපේක්ෂාවක් නෑ. මුදල්, දේපල, රශ්මිය ඒ කිසිවක් අපිට නෑ එකම තැනක් මේ වෙනස ප්‍රාර්ථනා කරපු පොදු ජනයාගේ විශ්වාස අපේක්ෂාව අපි මග ඇරෙනවා නම් ඒක නැවත විසඳගන්න අපි කරන්නේ කොහොමද?
அதனை தவிர்த்து எமக்கு எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லை. பணம் அல்லது சொத்து தொடர்பிலான எவ்வித தேவையும் இல்லை. எனவே எமது ஆட்சி காலம் முழுவதும் மக்களை பலப்படுத்தவே நாம் செயற்படுவோம். இதற்கு முன்னர் இவ்வாறான அரசாங்கம் ஒருபோதும் உருவாகவில்லை.
ඒ නිසා මේ ආණ්ඩුව මුළු කාලෙම දුවන්නේ මතක තබා ගන්න.
2015ஆம் ஆண்டு மைத்ரிபால அரசாங்கம் மஹிந்தவிற்கு எதிராக உருவாக்கப்பட்டது.
මේ ජනතාවට බැඳී තිබෙන බැඳීම තවත් ශක්තිමත් කිරීම නිසා.
எனினும் பின்னர் மைத்ரிபால மஹிந்தவினை பிரதமராக்கினார்.
ඒ නිසා මම කියන්නේ එහෙම ආණ්ඩුව හැදලා නෑ මේ රටේ. ජනතාවගේ බැඳීම් තිබුණාද 2015 මෛත්‍රීගේ ආණ්ඩුවක් හැදෙනවා මහින්දට එරෙහිව.
2019ஆம் ஆண்டு ரணிலுக்கு எதிராகவே அரசாங்கம் உருவாக்கப்பட்டது.
හැබැයි ඒ මෛත්‍රීම මහින්දට අගමැති වුණා.
எனினும் பின்னர் அந்த அரசாங்கமே ரணிலை ஜனாதிபதியாக்கியது.
2019 ආණ්ඩුවක් හැදෙනවා රනිල්ට එරෙහිව.
அதன் மூலம் ஒரு விடயமே புரிந்தது, அவர்கள் ஒருபோதும் மக்களுக்கு தேவையான விடயங்களை நிறைவேற்றவில்லை.
හැබැයි ඒ හැදෙනම ආණ්ඩුවම රනිල්ට ජනාධිපති ධුරය දෙනවා. ඒ කියන්නේ මොකක්ද? ඒගොල්ලෝ කවදාවත් ජනතාවට වගකිව්වේ නෑ.
மக்களுடன் அவர்களுக்கு பிணைப்பிருக்கவில்லை.
ජනතාවට අපි ඔබ දෙකක්. මේ අවුරුදු පහම නැවත නැවත අපි විමර්ශනය කරන්නේ.
எனவே இந்த 5 வருடங்களும் மீண்டும் மீண்டும் நீங்கள் எம்மை பரிசீலிக்கலாம்.
නැවත නැවත පරීක්ෂාවට භාජනය කරන්නේ. නැවත නැවත හිතන්නේ අපි ජනතාවගේ බැඳීම කොතනද උල්ලංඝනය කළේ?
மக்களுடனான பிணைப்பினை நாம் எவ்விடத்திலும் மீறியுள்ளோம் என்பதனை பரிசோதிக்கலாம்.
කොතනද වැරදුනේ? කොතනද අත්හැරියේ කියන එක හිතමින් තමයි අපි යන්නේ.
எவ்விடத்தில் தவறியது என்பதனை பரிசோதிக்கலாம்.
ඒ නිසා මේ කාලේ පුරාවටම අපි ජනතාවට වග වෙන ජනතාවගේ බැඳීම උපරිම ලෙස ඉටු කිරීම සඳහා ප්‍රයත්න දරන ආණ්ඩුව.
எனவே நாம் நமது ஆட்சி காலத்தில் மக்களுடனான பிணைப்பினை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை முன்னெடுப்போம்.
එහෙම ආණ්ඩුවක් තමයි ජනතාවගේ ආණ්ඩුව.
அதுவே மக்களின் அரசாங்கமாக அமையும்.
ජනතාවගේ ආණ්ඩුව. ඔබ විසින් ආරක්ෂා කරමින්, ඔබ විසින් බලයට පත් කරමින්, ඔබ විසින් ආරක්ෂා කරමින්, ඔබ විසින් ඉදිරියට ගෙන යා යුතු ආණ්ඩුවක් ගොඩනැගිලා තිබෙනවා.
எனவே இந்த அரசாங்கத்திற்கு அனைவரினது ஒத்துழைப்புகளையும் எதிர்பார்க்கிறோம்.
ඒ ආණ්ඩුව වෙනුවෙන් සියලු දෙනාගේ සහාය තමයි මම අපේක්ෂා කරන්නේ.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள வசதிகளை வரையறுப்பதற்கு எடுக்கப்பட்டுள்ள தீர்மானங்கள் தொடர்பில் ஜனாதிபதி இங்கு தெளிவுபடுத்தினார்.
මේක කිසිසේත්ම මගේ පෞද්ගලික පළිගැනීමක්.
இது எனது தனிப்பட்ட பழிவாங்கல் அல்ல. எனக்கு எவரோடும் காணி வழக்கு இல்லை. தனிப்பட்ட விதத்தில் எவ்வித விவகாரமும் இல்லை அல்லது எந்த ஒப்பந்தமும் இல்லை. மக்கள் எமக்கு வழங்கிய மக்களாணையே இங்கு காணப்படுகிறது. எமது நாட்டில் முன்னாள் ஜனாதிபதிகள் ஐவரும் ஜனாதிபதியின் பாரியார் ஒருவரும் மொத்தமாக 6 பேர் உள்ளனர். நான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி கூறுகிறேன். அவர் ஜனாதிபதி பதவியில் இருந்து நீக்கப்பட்டதுடன் அரசாங்கத்தின் வீட்டில் அவர் இருக்கவில்லை. அவர் அவரது வீட்டுக்கு சென்று விட்டார். ஹேமா பிரேமதாச அரசாங்கத்தின் வீடொன்றில் குறிப்பிட்ட காலம் இருந்தார். இந்த பிரச்சினை சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் அந்த வீட்டினை கையளித்தார். இந்த விடயம் தொடர்பில் மதிப்பீடு செய்வதற்காக கிச்சிரியின் தலைமையில் குழு ஒன்றை நியமித்தோம். அந்த குழுவின் அறிக்கை கிடைத்த பின்னர் கோட்டாபய ராஜபக்ச தனது வீட்டினை கையளித்துள்ளார்.
තියෙන මොකක් හරි කෝන්තරයක් හරි ගැනීමක් නෙවෙයි.
இங்கு 3 ஜனாதிபதிகள் எஞ்சியுள்ளனர்.
අපිට දීපු ජනවරම මෙතන තියෙන. දැන් අපේ රටේ ජනාධිපතිවරු හිටපු ජනාධිපතිවරු පහක් සහ බිරිඳක් ඉන්නවා, 6 දෙනෙක් ඉන්නවා අපේ නිවාසය අපි.
வீடுகளை கையளிக்காதவர்கள் ஒருவர் சந்திரிகா அம்மையார், மற்றவர்கள் மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச ஆகியோர் வீடுகளை கையளிக்கவில்லை.
මම ස්තුතිවන්ත වෙනවා. රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපති ඔහු ජනාධිපති ධුරය ඉවත් වුණාට පසු ඔහු ආණ්ඩුවේ ගෙදරක් ගත්තේ නැහැ.
அந்த வீடுகளின் பெறுமதி என்னவென்பதனை நான் முதலில் கேட்டறிந்து கொண்டேன்.
ඔහු ඔහුගේ නිවසට ගියා. හේමා ප්‍රේමදාස මැතිණිය ආණ්ඩුවේ ගෙදරක සැලකිය යුතු කාලයක් හිටියා.
அரசாங்கத்தின் மதிப்பீட்டு திணைக்களத்தின் உறுப்பினர்களை அனுப்பி அந்த வீடுகளை மதிப்பீடு செய்கிறோம்.
මේ ප්‍රශ්නේ සමාජගත වුණාට පස්සේ ඇය නිවස වාර.
மஹிந்த ராஜபக்ச வாழும் வீடு 13 பர்ச்சஸ் கொண்டது.
අපි මේ පිළිබඳ සමීක්ෂණය කිරීම සඳහා චිත්‍රසිරි මහත්මයා ප්‍රධානත්වයෙන් කමිටුවක් පත් කරා.
விஜயராமவில் காணப்படும் அந்த வீட்டின் சுற்றளவு 30,500 சதுர அடியாகும்.
ඒ කමිටුවේ වාර්තාව ආවට පස්සේ ගෝඨාභය රාජපක්ෂ මහත්මයා තමන්ගේ නිවස වාර.
எனவே சாதாரண மக்களுக்கு, குறிப்பாக குடிசை வீடுகளில் வாழ்ந்தவர்களுக்கு மாடி வீடுகள் வழங்கும் போது 450 சதுர அடி வீடே வழங்கப்பட்டது.
එතනදී ජනාධිපතිවරු තිදෙනෙක් ඉතිරි වෙලා ඉන්නවා. හිටපු නිවාස භාරය
எனவே 30,500 சதுர அடி சுற்றளவு கொண்ட வீட்டின் அரச மதிப்பீடு 350 கோடி ரூபாவாகும்.
චන්ද්‍රිකා මැතිණිය, අනෙක් කෙනා මෛත්‍රීපාල සිරිසේන මහත්මයා, අනෙක් කෙනා මහින්ද රාජපක්ෂ. මම ඉස්සරළම බැලුවා මේගොල්ලන්ගේ මේගොල්ලන්ගේ නිවෙස්වල වටිනාකම කොච්චරද?
எனவே அதற்கமைய மாதாந்தம் இந்த வீட்டிற்கு 46 லட்சம் ரூபாய் வாடகை பெறலாம் என அரச மதிப்பீட்டு திணைக்களம் தெரிவித்தது.
රජයේ තක්සේරු දෙපාර්තමේන්තුව යවලා ඔබ හිතන්න විජේරාම රනිල් රාජපක්ෂ මහත්මයාගේ නිවස ඉඩම අක්කරයයි පර්චස් 13 නිවාස.
இந்த சூழ்நிலையில் ஜனாதிபதி மாளிகையின் பெறுமதி என்னவென்பதனை சிலர் வினவுவதனை கண்டேன்.
නිවසේ වර්ග අඩි ප්‍රමාණය 30,500.
எனினும் நான் அங்கு வாழ்வதில்லை என்பதனை இங்கு கூற வேண்டும்.
වර්ග අඩි 30,500. සාමාන්‍යයෙන් ඔබ දන්නවා අර කැල්පාස් වාසීනුත් අර තට්ටු නිවාසවල දුන්නේ වර්ග අඩි 450ක් වර්ග අඩි 30,500.
எனினும் ஜனாதிபதியின் பதவிக்காலத்தின் பின்னரும் அவர்களுக்கு மாளிகைகள் கிடைத்துள்ளன. எவ்வாறாயினும் இதற்கு பின்னர் அவ்வாறு நடைபெறாது.
රජයේ තක්සේරු ගත්තාම කෝටි 350ක් වටිනවා.
அவர் வாழும் காலத்தில் மாளிகையில் வாழ்ந்துவிட்டு அவர் மரணித்த பின்னர் அவரது மனைவிக்கும் மாளிகை வழங்க வேண்டுமா?
තක්සේරු දෙපාර්තමේන්තුව ඒ අනුව මාසික කුලය ලක්ෂ 46ක් වෙනවා.
பழி வாங்குவதற்காக இதனை நான் கூறுவதில்லை.
එතකොට මම දැක්ක කවුරු හරි කියන මේ ජනාධිපතිවරයාගේ මන්දිරය කොච්චරද කියලා මම දැන් ජනාධිපතිවරයාගේ මන්දිරය ඔහුගේ ජනාධිපති ධූරයේ කාලයෙන් පසුව ලැබෙන්නේ.
நமது நாட்டில் சிறந்த அரசியல் கலாச்சாரம் ஒன்று இருக்க வேண்டும். நான் ஓய்வு பெற்ற பின்னர் எனக்கு வீடொன்று அவசியம் இல்லை என்பதனை என்னால் எழுத்து மூலம் வழங்கலாம்.
ඒක එහෙම. ඔහුගේ ජීවිත කාලයට, ඔහුගේ බිරිඳගේ ජීවිත කාලයට මේ නිවස අපි ලබා දෙන්න ඕන.
நான் ஓய்வு பெற்ற பின்னர் எனக்கு பாதுகாப்பு வேண்டாம். நான் ஜனாதிபதியாக பணியாற்றுகின்ற போது மேலதிகமாக எனக்கு எதுவும் தேவையில்லை.
මම මේ කියන්න හදන්නේ පලි ගැනීම නෙවෙයි. අපිට අපේ රටේ යම් දේශපාලන සදාචාරයක්.
இவ்வாறான கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடல்லவா எமக்கு தேவைப்படுகிறது.
මම ලිඛිතව දෙන්න. මට විශ්‍රාම ගියාට පස්සේ නිවස. මට විශ්‍රාම ගියාට පස්සේ ආරක්ෂාව.
அதனையே மக்கள் ஆணையம் எடுத்துரைத்தது.
මම ජනාධිපතිවරයා හැටියට වැඩ කරනකොට ඊට අවශ්‍ය දීමි.
அதனை நடைமுறைப்படுத்துவது தவிர எவ்வித அரசியல் பழிவாங்கல் நோக்கமும் இங்கு இல்லை.
මම ලිඛිතව මෙහෙම දේශපාලන සංස්කෘතියක් ඕනේ නැද්ද අපේ රටේ? ඒක තමයි ජනවරමේ හරය. අන්නේ හරය ක්‍රියාත්මක කිරීම ඇර කිසිදු පළිගැනීමේ චේතනාවක් මෙතන නැහැ.
ஊடகவியலாளர்களின் கொலைகள் மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்ற குற்றச் செயல்களை மூடி மறைப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி இங்கு கூறினார்.
මේ අපරාධ කිසිසේත්ම
இந்த குற்ற செயல்களை மூடி மறைப்பதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இந்த விசாரணைகளை மேற்கொண்ட குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பல முன்னாள் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். எனவே அந்த விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் மீண்டும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. உரிய அதிகாரிகளை இணைத்துக் கொள்வதில்லை என்ற தேவையும் இருந்தது. எனவே எமக்கு குறிப்பிட்ட காலம் செல்லும்.
කාලයේ වැඩිතලා විශේෂයෙන් අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ මේ පරීක්ෂණ පිළිබඳව විශාල ප්‍රමාණයක් ඒතර ඒ පිළිබඳ පරීක්ෂණ කරපු එයා දන්න අය අංශ නැවත අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අලුත් නිලධාරීන් ඒක ඒකට අපිට යම් කාලයක්.
குறிப்பாக லசந்த 2009ஆம் ஆண்டு ஜனவரி 8ஆம் தேதி கொலை செய்யப்பட்டார். தற்போது நாம் 2025ஆம் ஆண்டு அந்த விசாரணைகளை ஆரம்பிக்க உள்ளோம். அதாவது 16 ஆண்டுகளின் பின்னர் கொலை ஒன்றின் சாட்சி எங்கு இருக்கும்? இதனை கைவிடுவதாக நான் கூறுவதில்லை. 16 வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற கொலை தொடர்பில் விசாரணை மேற்கொள்வது சிரமத்துக்குரிய விடயம்.
ඒ වගේම ගත්තොත් නිශ්චිත වශයෙන් ගත්තොත් ලසන්තගේ ඝාතනය 13 වෙනි 2009 ජනවාරි මාසයේ.
எனினும் நீதியை வழங்க வேண்டும். ஓர் அரசாங்க காலத்தில் கொலை செய்யப்பட்ட பின்னர் மற்றொரு அரசாங்கம் வந்தால் அவர்களுக்கு குறிப்பிட்ட சந்தர்ப்பம் கிடைக்கும்.
දැන් අපි පරීක්ෂණය කරන්න හදන්නේ 2025 ජනවාරි. ඒ කියන්නේ අවුරුදු 16කට අවුරුදු 16කට පස්සේ කාට හරි සාක්ෂි කොතන මම කියන්නේ මේක අත්කරනවා කියන එක නෙවෙයි.
எனினும் தற்போது அவ்வாறு இல்லை. குற்ற செயல்கள் தொடர்பிலான விசாரணைகள் இடம்பெறும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை அதிகாரிகள் கூறும் விதத்துக்கமைய சிறந்ததொரு திசை தெரிகிறது.
අවුරුදු 16කට පිස්සු ඝාතනයක් පිළිබඳව පරීක්ෂණය ඒත් යුක්තිය ඝාතක ආණ්ඩුව බිඳ වැටිලා ඊළඟ ආණ්ඩුව ආවනම් පොඩි අවස්ථාවක්.
எனவே மிக விரைவில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என நம்புகிறோம். லசந்த கொலை தொடர்பில் வழக்கு தாக்கல் செய்ய முடியும். தாஜுதீன் கொலை தொடர்பில் தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெறுகின்றன.
ඒත් පරීක්ෂණ සිදු කරනවා.
இங்கு சிக்கியுள்ள ஓரிடம் காணப்படுகிறது.
පාස්කු ප්‍රහාරය ඉතාමත් පරීක්ෂණ නිලධාරී මහත්මයා වාර්තා කරන විදිහට ඉතාමත් යහපත් දිසාවක් පාස්කු ප්‍රහාරය කීර්තිනාර්ගේ ඉතා ඉක්මනින්ම නඩුව පැවරිය හැකි කියලා.
பல கடற்படை அதிகாரிகள் உள்ளனர். அவர்களிடம் வாக்குமூலம் பெற வேண்டும். கடற்படை அதிகாரிகள் யார் என்று தேட முடியாத அளவிற்கு ஆவணங்கள் காணாமற் போயுள்ளன.
කීර්තිනාර්ගේ නඩුවෙන් පසු නමුත් ඝාතන කියලා නඩුව තජුදීන් ඝාතනය තාම පරීක්ෂණය පවත්වමින් තිබෙනවා.
எனவே இந்த 2 மாதங்கள் அதற்கு போதுமானது அல்ல என்பதனை மாத்திரமே என்னால் கூற முடியும்.
එතන මම ඊට කලින්
அவ்வாறு இல்லாமல் நீதியை நிலைநாட்ட மாட்டோம் என்று நாம் கூறவில்லை.
නාවික හමුදා නිලධාරීන් ගන්නවා.
அதனை நாம் கைவிட மாட்டோம்.
දැන් ඒ කීර්තිනාර් ඒ නාවික හමුදා නිලධාරීන් කවුද හොයාගන්න ඒක ඒ නිසා අපි යන්නේ මේ මාස දෙක ප්‍රමාණවත් නෑ කියන විතරයි.
கதிர்காமத்தில் ஓர் வீடொன்று தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் விசாரணை இடம்பெற்றது. அதில் நீர்ப்பாசன திணைக்களத்திற்கு சொந்தமான சரணாலயம் ஒன்றில் 12 அறைகளை கொண்ட பெரிய வீட்டினை இராணுவ அதிகாரிகளை ஈடுபடுத்தியே அமைத்துள்ளனர்.
එහෙම නැත්නම් යුක්තිය ඉටු කිරීම නොකරන්න නෙවෙයි. අත්හරින්නේ මේක කළ යුතුයි.
இது தொடர்பில் நாம் விசாரணைகளை மேற்கொள்வதாக இருந்தால் வீடு இருக்கிறது, மின்சார பட்டியலில் பேர் உள்ளது, நீர் கட்டணத்தில் பேர் உள்ளது.
මම දන්නවා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවේ පරීක්ෂණයක් කතරගම නිවසක්. ඒක වාරිමාර්ග දෙපාර්තමේන්තුවේ කාමර 12ක් සහිත විශාල නිවසක් හමුදා නිලධාරීන් කරලා තියෙන නිසා මේක පරීක්ෂණයක්.
இன்று கைது செய்து நாளை விளக்கமறியலில் வைத்து 2 மாதங்களில் பிணை பெற்று வீடு செல்லும் விடயமே 2015ஆம் ஆண்டு இடம்பெற்றது. எனினும் விசாரணை செய்து அவரை கைது செய்து விளக்கமறியலில் வைப்பது முக்கியமல்ல.
ගේ තියෙන ලයිට් බිලේ නම තියෙන, වතුර බිලේ නම අදගෙන ආවා. හෙට රිමාන්ඩ් කරා. සතිය දෙකකින් ඇප ලැබුණා.
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து வழக்கினூடாக குற்றவாளியாக நிரூபிப்பது முக்கியம் பெறுகிறது.
ඕක තමයි 2015 නමුත් වැදගත්කම තියෙන්නේ පරීක්ෂණය සඳහා ඕන අත්අඩංගුවට ගෙන රිමාන්ඩ් කිරීම.
கடந்த காலங்களில் இவ்வாறான பல விடயங்கள் ஊடக கண்காட்சியாகவே இடம்பெற்றன.
වැදගත්කම තියෙන්නේ අධිචෝදනා පත්‍රයක් ඉදිරිපත් නඩු පැවරීම හරහා වරදකරුවෙක් දැන් පහුගිය කාලේ ගොඩාක් අය නිකන් මාධ්‍ය සංදර්ශනයක් වුණා.
ஒருவரை வருமாறு கூறுவார்கள், அவர் ஊடகங்களுடன் வருவார். பின்னர் ஊடகங்களுக்கு ஒரு குரல் பதிவினை வழங்குவார்.
කෙනෙක් එන්න කියනවා.
2015ஆம் ஆண்டு உங்களுக்கு நினைவிருக்கும், நாட்டினை பாதுகாத்த வீரரை கைது செய்ய இடமளிப்பதில்லை என மக்கள் சத்தமிட்டனர்.
එයාත් එන්න කියනකොට මෙයා මාධ්‍යත් අරගෙන යනවා. එයා මාධ්‍යත් එක්ක පොඩි සංදර්ශනයක්. විදිහට මිනිස්සුත් එකතු වෙලා මතක 2015 කෑ ගහනවා. අපේ රට රැකගත්තු වීරුවා අපි ගන්න දෙන්නේ නැහැ කියලා.
அவர் யார் என்பதை உங்களால் கூற முடியாதா?
කියන්න බැරිද මේ කවුද කියලා?
மக்கள் அதனை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
නෑ, ඒක තියෙන්නේ ගෝඨාභය රාජපක්ෂ කියලා නමින් තමයි ඒක තියෙන්නේ.
அது கோட்டாபய ராஜபக்சவின் பேரில் உள்ளது.
ඔහුට හිමි කියලා තමයි පරීක්ෂණ පවත්වමින් තිබෙන්නේ.
அவருக்கு அது உரித்தானது என்று விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது.
මම කියන්නේ අපි පරීක්ෂණට අපි මැදිහත් වෙන්නේ නෑ.
நாம் விசாரணைகளில் தலையிடுவதில்லை.
ඒකත් දේශපාලන අධිකාරියක්.
விசாரணைகளுக்கு நாம் சுதந்திரமாக சந்தர்ப்பம் வழங்கியுள்ளோம்.
ඒගොල්ලන්ට නිදහස තියෙනවා. හැබැයි අපි ඔවුන්ගෙන් ජනවරමක් අපි විමසීම් වල මත තමයි මේ පරීක්ෂණ මොන මට්ටමකද මේ පරීක්ෂණ මොන මට්ටමකද.
எனினும் மக்களிடமிருந்து எமக்கு ஆணை கிடைத்துள்ளது. விசாரணைகளின் அடைவு மட்டம் தொடர்பில் நாம் பரிசோதிக்கிறோம். அதற்கமைய விசாரணை சிறந்த மட்டத்தில் காணப்படுகிறது.
ඒතකොට ඒ අනුව ගත්තාම පරීක්ෂණ හොඳ තලයක තියෙනවා.
அரிசி பிரச்சினைக்கான தீர்வு என்ன? இதற்கும் ஜனாதிபதி பதிலளித்தார்.
වී තොග වර්ග දෙකක්
இரண்டு வகையான நெல் எமது கையிருப்பில் இருக்கும். ஒன்று அரிசி ஆலை உரிமையாளர்களிடம் உள்ள நெல், மற்றது அரசாங்கத்தின் கையிருப்பில் உள்ள நெல். இவ்வாறான கட்டமைப்பின் மூலமே இந்த நெருக்கடியில் இருந்து மீள முடியும். நிர்ணயிக்கப்பட்டுள்ள விலைக்கு மேலதிகமாக விற்பனை செய்வதை நிறுத்துவதற்கு மேலும் சில நாட்களை மாத்திரம் வழங்குங்கள். அன்றும் நான் கூறினேன், தடுப்பதற்கான வளமின்றி எம்மால் இதற்கு எதிராக போராட முடியாது. சரியான வளமொன்றை ஏற்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் இதற்கு எதிராக முகம் கொடுக்க முடியும்.
තියෙනවා.
எமது திட்டத்திற்கு அமைய செயற்படவில்லை எனில் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம் என்று கூறுகிறேன்.
එකක් මෝල් හිමියන් ගාව තියෙනවා තොග අපි දන්න ඒගොල්ලන්ගේ සැලැස්මට නිකුත් කරනවා. තව එකක් තියෙනවා මොකක්ද?
எமது திட்டத்திற்கு அமைய அவர்கள் செயற்படவில்லை எனில் இராணுவத்தினரின் பொறுப்பில் அரிசி ஆலை கொண்டு வரப்படும்.
අපි ගාව තියෙන අපි දන්න තොග තියෙනවා අපේ සැලැස්මට නිකුත් කරනවා. අන්න ඒ පැටර්න් එක හැදුවොත් මේ අර්බුදෙ මිදෙන්න පුළුවන්. ඒ නිසා මම තව පොඩි දවස් කිහිපයක් මේ සහල් මිල මේ තියෙන උපරිම සිල්ලර මිලෙන් එහා විකුණන්න දෙන්නේ.
அதன் பின்னர் அவர்களது முகாமையாளரின் தலைமையில் அவர்களின் ஊழியர்களின் பங்களிப்பில் அந்த அரிசி ஆலை முன்கொண்டு செல்லப்படும். எனினும் இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் அந்த அரிசி ஆலை செயற்படும்.
මෙදත් කිව්වා. අපි ගාව මේක පාලනය කිරීම සඳහා ආම් එකක් නැතුව මේක හැප්පෙන්න යන්න බෑ.
விடுவிக்கப்படும் அரிசியின் அளவை இராணுவத்தினருக்கு அறிவிக்க வேண்டும்.
අපි ගාව ආම් එකක් හදාගන්න මේකට ඔටුනු දෙන්න.
வர்த்தக நிலையம் வரை சென்று விற்பனை செய்யும் விலையை இராணுவ அதிகாரி பரிசோதிப்பார்.
ඒ ආම් එක හදාගෙන ඉවරලා අපි ඒකට හැප්පෙනවා. ඒ සැලැස්මට ආවේ නැත්නම් මම අද කියන්නම් මේ මෝල් හිමියන් තේරුම් ගන්න අද කියන්න.
முடிந்தால் மோதி பார்ப்போம்.
ඒ කියන සැලැස්මට ඒගොල්ලෝ ආවේ නැත්නම් හමුදා භාරයට ඒගොල්ලෝ ගන්නවා.
சிறந்த திட்டத்துடன் செயற்பட உள்ளோம். அரிசி ஆலை உரிமையாளர்கள் மோசடியாக செயற்படுகின்றார்களாயின் அவர்களுக்கு எதிராக செயற்படுவோம்.
අරගෙන ඒගොල්ලෝගේ මැනේජර් ඉන්නේ, ඒගොල්ලෝගේ සේවකයෝ ගන්න. හැබැයි හමුදා භාරයේ තියෙන්නේ නිකුත් කරන හාල් ප්‍රමාණය හමුදාවට වාර්තා කරන්න ඕන.
எனவே நிர்ணய விலையில் அரிசியை விற்பனை செய்யும் வகையில் நெல்லை பெற்றுக் கொள்ளுங்கள்.
කඩේට යනකම් හමුදා නිලධාරියෙක් යනවා. මිල කඩේට කීයට දැම්මේ කියලා වාර්තා කරන්න ඕන. බලමු හැප්පිලා. මේ මහා කන්නේ මේක කරනවා.